கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஏசாயா ஏழாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது, நீ பயப்படாமல் அமர்ந்திருக்கப்பா, இந்த இரண்டு நல்ல கவனிங்க, புகைக்கின்ற கொள்ளிக்கட்டைகளாகிய சீரியரோடு வந்த ரெத்சீனும் ரெமலியாவின் மகனும் கொண்ட உக்கிர கோபத்தின் நிமித்தம் உன் இருதயம் துவண்டு போக வேண்டாம். அழகான ஒரு வார்த்தைங்க இது. கேத்தலிக் பைபிள்ல நாலாம் வசனத்துல வருகிறது. நீ அமைதியாயிரு, அஞ்சாதிருந்து நடப்பவற்றை உற்றுப்பார். ரட்சின் சிரியா நாட்டினர் ரமலியாவின் மகன் ஆகியோரின் கடும் சினத்தை கண்டு நீ மனம் கலங்காதே. அவர்கள் புகைந்து கொண்டிருக்கும் இரு கொள்ளிக்கட்டைகளில் இருந்து வரும் புகை போன்றவர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த வார்த்தை எனக்கு ரொம்ப அழகாய் காலையில பலன் தந்ததுங்க. சூப்பரான ஒரு வார்த்தை. ஆகாஸ் என்கின்ற மன்னனுக்கு எதிராய் புறப்பட்டு வரக்கூடிய போர்க்களங்கள் புறப்பட்டு வருகிறார்கள், எதிராய் சந்திக்க வருகிறார்கள். பயந்து விடக் கூடாது என்று சொல்ல ஏசாயா தீர்க்கதரிசி வழி ஆண்டவர் ஆகாசிடம் சொன்ன வார்த்தை தான் இந்த வார்த்தை. ஆகாசே, நீ பயப்படாதே, தைரியமாயிரு, நீ பயப்படாதே, கலங்காமல் இரு. எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்கள். சுற்றி ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருகிறது, போராட்டங்கள் வருகிறது, நிந்தைகள் வருகிறது. என்ன செய்ய வேண்டும் என்ற சூழ்நிலை தெரியாதபடிக்கு ஆகாஷ் கலங்கி கொண்டிருந்த பொழுது ஆண்டவருடைய வார்த்தை தெளிவாய் ஆகாசோடு கூட பேசுவதை பார்க்க முடிகிறது. இயேசு ரொம்ப தெளிவாய் சொல்லுகிற ஒரு வார்த்தை, இது ரொம்ப அழகான ஒரு வார்த்தை. என்ன தெரியுமா? நீ கலங்காதபடிக்கு, பயப்படாதபடிக்கு ஒன்றாவது காரியம் நீ செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, அமர்ந்திருந்து அமைதியாய் சிந்தித்துக் கொண்டிரு. சூப்பர்லாங்க. அமைதியா நடக்கிறத பார் அப்படிங்கிறார் ஆண்டவர். போராடி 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 நீ எனர்ஜியை வேஸ்ட் பண்ணிடாத, அமர்ந்திருந்து உற்று கவனித்து பார். அந்த வார்த்தை ரொம்ப பிடிச்ச வார்த்தைங்க. அமர்ந்திருந்து உற்று கவனித்து பார். சண்டைக்கு வரக்கூடிய அந்த போராட்ட வீரர்களை கவனித்து பார். எதிராய் வரக்கூடிய பிரச்சனையை கவனித்து பார். நீ கவனித்து பார்க்கின்ற பொழுது அமைதியா இருந்து கவனித்து பார். இந்த வார்த்தை ரொம்ப முக்கியமான ஒரு காரியங்க. ஏன் ஆண்டு அந்த வார்த்தையை சொல்றார் அப்படின்னா, ஒரு மனுஷன் அமைதியா இருந்து ஒரு காரியத்தை கவனிக்கின்ற பொழுது எதிரான வல்லமைகளுக்குள் இருக்கிற எல்லா விதமான ஓட்டைகள் நம்முடைய கண்களுக்கு தெரியும்படியாக கர்த்தர் நம்முடைய கண்களை திறக்கிறவராகவே இருக்கிறார். அப்போ ஒன்று தெரியும், அடாடாடாடா, இது சாதாரண காரியம் ஐயா, இவர்கள் நம்மை ஜெயிக்க முடியாது என்கின்ற ஒரு சூழ்நிலையை நாம் கண்டுகொள்ளுவோம் இயேசுவின் நாமத்தினால். இன்னைக்கு பிரச்சனை என்ன நம்முடைய வாழ்க்கையில? ஒரு சிறிய காரியமாக இருந்தாலும் பெரிய காரியமாக இருந்தாலும் மனம் முழுக்க முழுக்க போராடி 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 பயங்கரமான டென்ஷனுக்குள்ள உள்ள வந்து நன்மை செய்ய வேண்டிய இடத்துல நாமே தீமை செய்து விடுகிறோம். பிரச்சனையை அமைதியை முடிக்கிற இடத்துல நம்மளே சில நேரங்களில் பிரச்சனையை பெருசாக்கிறோம் பாருங்களேன். ஒரு கதை ஒன்று கேட்டேங்க.
ஒரு மனுஷன் அழகாய் ஒரு கதை சொல்லி கொண்டிருந்தான். ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒருவேளை நீங்களும் கேட்டிருக்கலாம் அந்த கதை. ஒரு மானானது தன் குட்டியோடு அது உறவாடி கொண்டிருக்கிறது. அது மேய்ந்து கொண்டிருக்கிறது காட்டுக்குள்ளே. அந்த காட்டுக்குள்ளே இந்த மான் மேய்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது, குட்டியோடு மேய்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது, திடீரென்று பார்த்தால் அந்த மானை விழுங்கலாம் என்று சொல்லி ஒரு பெரிய சிங்கமானது எதிராய் வந்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் பார்த்தால் வேடன் மானை கொலை செய்வதற்கு அவன் அம்பை எய்யும்படியாக ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறான். இன்னொரு பக்கத்துல பார்த்தா காட்டு தீ கொழுந்து விட்டு எரிய ஆரம்பித்து அது எரிந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் பார்த்தால் நல்ல ஒரு ஃபால்ஸ்ல இருந்து தண்ணீர் விழுந்து கொண்டிருக்கிறது, ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நான்கு பக்கமும் அடைக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த மான் இதை கவனிக்கிறது. நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. குட்டியோடு இருக்கிற மான் அதை கவனித்துக் கொண்டிருக்கிறது. அவ கவனித்துக் கொண்டிருக்கிற அந்த வேளையில மான் பதட்டப்பட்டு பாய்ந்து தப்பிக்க நினைத்தால் குட்டி செத்து போய்விடும் என்று சொல்லி மானானது ஒரு முடிவெடுக்கிறது. தப்பிக்க முடியாத நிலை நமக்கு வந்துவிட்டது. சுற்றிலும் எதிரிகள், அவர்களை விட்டு தப்பிக்க நாம் நினைத்தால் குட்டியானது செத்து விடுமே என்று சொல்லி பயத்தில் அது என்ன செய்யுது அப்படின்னா, அது முதல்ல கையாண்ட ஒரு காரியம் என்ன, நம்ம சாவு உறுதியாகி விட்டது. அது நினைச்சிட்டு சாவு உறுதியாயிட்டுன்னு சொல்லிட்டு உறுதியாகி விட்டது. ஆனாலும் நம்ம குட்டியை காப்பாற்றுவோம், பதட்டப்படாமல் இருப்பேன், என்ன நடக்கணுமோ நடக்கட்டும் என்று சொல்லி குட்டிக்கு அந்த பயத்தை காண்பிக்காமல், அந்த குட்டிக்கு அந்த பயத்தை காண்பிக்காமல், நல்லா கவனிங்க. ஏன்னா காமிச்சிட்டோம்னா குட்டி ஒரு பக்கத்துல பாஞ்சு பாஞ்சு பதறி அது ஓடும்போது அதுவும் மரித்து போய்விடும் அல்லவா. காண்பிக்காமல் என்ன செய்கிறது, அமைதியாய் அது தொடர்ந்து தன் இருதயத்துக்குள்ள இதையெல்லாம் சிந்தித்துக் கொண்டு அது மேய்ந்து கொண்டே இருக்கிறது. அது மேய்ந்து கொண்டிருப்பதை குட்டியும் அதோடு கூட சேர்ந்து மேய்ந்து கொண்டிருக்கிறது. திடீரென்று சொல்லி ஒரு காரியம் நடக்கிறதுங்க. அது போராடாத ஒரு நிலையில, போராடாத ஒரு நிலையில, அமைதியை மேய்ந்து கொண்டிருக்கிற ஒரு நிலையில ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடக்கின்றது. என்ன அப்படின்னா, வானத்தில் இடி மின்னலோடு கூட அங்கு மின்னல் ஏற்பட்டு மழை பெய்கிறது. அந்த அக்கினி அணைகிறது. அந்த மின்னலில் சத்தம் பாருங்கள், வேடனின் கைக்குள் இருந்த அம்பை அது வேறு விதமாய் திருப்பி விடுகிறது. அந்த பயத்தில் அந்த அம்பு அது தானாக வேற இடத்துல போய் அது சிங்கத்தின் தலையிலே போய் விழுகிறது. சிங்கம் மடிந்து போகிறது. யோசித்து பார்த்தா அந்த மனுஷன் சொன்னார் அந்த கதையில, பதட்டப்படாமல் அந்த மான் இருந்தபடியினால சுற்றிலும் நெருக்கப்பட்ட வாழ்க்கையிலே சுற்றிலும் திறக்கப்பட்ட வாழ்க்கையாய் மாறினது. மனுஷனுடைய வாழ்க்கை எப்படித்தான் என்று ஒரு கதையை முடித்தார். ரொம்ப நல்லா இருந்துச்சு கேட்பதற்கு. நம்ம நிறைய நேரங்களில் நெருக்கத்தின் மத்தியில் என்ன செய்யணும்னே தெரியாம போராடி ஓடிக்கொண்டு இருக்கிறோம், போராடி ஓடிக்கொண்டு இருக்கிறோம். பதட்டத்தில் பலவிதமான கண்ணிகளுக்குள் சிக்கி விடுகிறோம். உண்மைதானே? பதட்டப்பட்டு ஒரு காரியத்தை சாதிப்பதற்கு இன்னொரு கண்ணில போய் மாட்டி விடுகிறோம்.
ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், நீ அப்படிலாம் ஓட வேண்டாம், அமர்ந்திரு, அமைதியாயிரு, நீ பயந்துராத. அது மட்டும்தான் தேவன் சொன்ன அழகான வார்த்தைங்க. நீ பயந்துராத, அமைதியாயிரு. நான் உனக்காய் யுத்தம் பண்ணுகிற ஆண்டவர், உனக்காய் நன்மை செய்கிற ஆண்டவர். உனக்கு எதிராய் வரக்கூடியவர்களை உற்று பார்த்தால் ஒன்று உனக்கு தெரியும். என்ன தெரியும் தெரியுமா? இந்த வார்த்தை ரொம்ப அழகா இருக்கு பாருங்களேன். புகைந்து கொண்டிருக்கும் புகைந்து கொண்டிருக்கும் இரு கொள்ளிக்கட்டையிலிருந்து வரும் புகை போன்றவர்கள் தான் உன் எதிரிகள். சூப்பரான வார்த்தைங்க. உங்கள் எதிரிகள் யாரா? நீங்க உற்று கவனித்தால் மட்டும்தான் தெரியும். தாவீது கோலியாத்தை உற்று கவனிக்கின்ற பொழுது, இவெல்லாம் ஒரு ஆளா என்று தெரிந்து கொண்டான். உற்று கவனிக்க வேண்டும். அப்பொழுது ஒன்று தெரியும், தேவன் நம்மோட கூட இருந்து கண்களை திறப்பார். திறக்கின்ற பொழுது எதிரான ஆட்களை பார்க்கின்ற பொழுது என்ன தெரியும்? பிரச்சனையெல்லாம் பார்த்தோம்னா இது பறந்து போகிற, இது புகையா இருக்கிறது ஐயா, இது ஒன்றுக்கும் உதவாது. அந்த வார்த்தை ரொம்ப அழகான வார்த்தை. புகைந்து கொண்டிருக்கும் இரு கொள்ளிக்கட்டையிலிருந்து வரும் புகை போன்றவர்கள் அப்படியே மிரட்டுற மாதிரி வருவாங்க. அந்த புகை வேறு பக்கம் திசை திரும்பி போயிடும். ஒரு காத்தடிச்சு அந்த பக்கம் போயிடும். அது உன் கண்ணை வந்து பாதிக்கிற மாதிரி வரும் அந்த புகை. உன் கண்ணுக்குள்ள வந்து கண்ணுக்குள்ள கண்ணீர் கொண்டு வருகிற மாதிரி வரும் அந்த புகை. ஒரு காத்தடிக்கு டப்புன்னு அது மாறி போயிடும். நீ அமர்ந்து பயப்பட, உற்று கவனி, அவ்வளவுதான். உங்க பிள்ளைங்க வாழ்க்கையில பதட்டப்படாதீங்க. உங்க குடும்ப வாழ்க்கையில பதட்டப்படாதீங்க. வேலை ஸ்தலங்களை பதட்டப்படாதீங்க. முதல்ல அமர்ந்திருங்கள். எனவே வேதம் ரொம்ப அழகாய் சொல்லுகிறது. அதே ஏசாயா ஏழாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது, தேவனாகிய கர்த்தர் அந்த ஆலோசனை நிலை நிற்பதில்லை, அதன்படி சம்பவிப்பதில்லை என்று சொல்லுகிறார். எந்த ஆலோசனை? உனக்கு எதிராய் திட்டம் தீட்டுகிறார்கள் அல்லவா? உனக்கு எதிராய் பிரச்சனை உருவாக்க நினைக்கிறார்கள் அல்லவா? நல்லா கவனிங்களேன், ஒரு நல்ல மனுஷன் தான் நானு, ஆனா எனக்கு ஏன் இவ்வளவு போராட்டம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அல்லவா? ஒரு நல்ல தானியேல் தான். தானியேலுக்கு எதிராய் திட்டம் தீட்டினார்களே, சாத்ராக் மேசக் ஆபேத்நேகோவுக்கு எதிராய் திட்டம் தீட்டினார்களே, இயேசுவுக்கு எதிராய் திட்டம் தீட்டினார்களே, யோசேப்புக்கு எதிராய் திட்டம் தீட்டினார்களே, யார் திட்டமும் ஜெயிக்கலையேங்க. எதிரிகளின் திட்டம் ஜெயிக்கவே இல்லையே. தேவன் ஜெயிக்க விட மாட்டார் எதிரிகளை. கர்த்தர் நம் சார்பாய் நம்மோடு இருக்கின்றபடினாலே உன் எதிரிகளின் திட்டம் ஜெயிக்காது, நீ பயப்படாத. உனக்கு எதிராய் திட்டம் தீட்டுகிறார்கள் அவனை அழிக்கும்படியாக, நீ கலங்காத. ஆனா தேவன் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை ஒண்ணுதான், அமைதியாயிரு, அமைதியாயிரு, அமைதியாயிரு. அவ்வளவுதான். சிந்தித்துக் கொண்டிருங்கள், உற்று கவனிங்க கர்த்தர் செய்கிற காரியத்தை. புகை போன்று பிரச்சனைகள் பறந்தோடிவிடும். உங்க மேல அது மோதும் பொழுது உங்களுக்கே அதனுடைய உணர்வு தெரியாத அளவுக்கு அந்த பிரச்சனை இருக்கும். புகை வந்து மேலே மோதிச்சு நமக்கு என்ன தெரியும்? ஒண்ணுமே தெரியாது, எதுவுமே தெரியாது, உணர்வற்று இருக்கின்ற சூழ்நிலை தான் இருப்போம். அதே போல பிரச்சனை உனக்குள்ள மோதுகிற பொழுது அது புகை மாதிரி இருக்கும், உன் மேல மோதுனது அது உனக்கே தெரியாது.
அது பறந்து போயிடும். கவலைப்படாதீங்க. கண்களை மூடுங்களேன். ஆண்டவரே, இந்த வார்த்தை நாங்கள் விசுவாசிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஆண்டவர் இந்த வார்த்தையினுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் ஐயா. பிள்ளைகளுக்கு எதிராய் போராடுகிற பொல்லாத பலவீனங்கள் இயேசுவின் நாமத்தில் நிர்மூலமாவதாக. தகப்பனே, இந்த காலை நேரத்தில் செய்தியை கேட்டுக் கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைங்க மேலும் உடைய ஜீவனை பேசுகிறேன், உடைய பலனை பேசுகிறேன், உடைய வல்லமை பேசுகிறேன், உடைய கிருபையை பேசுகிறேன். பிள்ளைகள் ஜெயம் எடுக்கும்படியாய் இன்றைக்கு அற்புதங்கள் நடக்கட்டும், அதிசயங்கள் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தினாலே பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.